மக்களை வணக்கம், நான் உங்கள் கோடங்கி. இன்னைக்கு வருவார், நாளைக்கு வருவார், வரப்போறார் வரப்போறார், இதோ வருகிறார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நம்ம உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவருடைய வருகை தமிழ்நாட்டில் வந்து ஒரு வழியாக வந்துட்டு 2 நாட்கள் தமிழ்நாட்டில் அவர் வந்து பல ஊர்களில் போனார். திருச்சிக்கு போனார், புதுக்கோட்டைக்கு போனார். புதுக்கோட்டையில் நடந்த ஒரு நிகழ்வு தான் இன்னைக்கு வந்து பேசு பொருளாக மாறி இருக்கு. புதுக்கோட்டையில் ஒரு கூட்டம், என்ன கூட்டம் அப்படின்னு சொன்னால், நம்ம நயினார் நாகேந்திரன் இருக்கார்ல, பாஜகவுக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இருந்த பீரியட்லையும் சரி, எல்முருகன் இருந்த டைம்லையும் சரி, இந்த பாத யாத்திரை, இறுதி யாத்திரை, நான் சொல்லலைங்க, நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க, இது நயினார் நாகேந்திரன் அந்த மேடையில் சொன்னார். இந்த மாதிரி யாத்திரைகள் போகிறதுல அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மக்களை போய் யாத்திரை போய் நடக்கிறேன்ட்டு, மக்களை சந்திக்கிறேன்ட்டு பூரா பொய்யா இருக்கும். எந்த இடத்தையும் அவங்க இப்போ வைகோ நடைபயணம் ஆரம்பிச்சிருக்காரு, முதல்வர் தான் போய் தொடங்கி வச்சாரு. அவர் வந்து அந்த நடைபயணத்தில் நிஜமாவே நடப்பார் அவர். அது நிறைய கிண்டல்லாம் பண்ணுவாங்க, சுகர் வந்தவரமா நடக்கிறாரு, அப்படி நடக்கிறாரு, இப்படி என்னென்னமோ சொல்லுவாங்க. ஆனால் அவர் நடைப்பயணம் என்பது இப்போ நம்ம பாரத் ஜோடோ யாத்திரை பண்ணாரு ராகுல் காந்தி, நம்ம ஜெகன்மோகன் ரெட்டி யாத்திரை பண்ணாரு. யாத்திரை மூலமாக அரசையே பிடிச்சிருக்காரு ஜெகன்மோகன் ரெட்டி. இந்த மாதிரி நிறைய நிறைய யாத்திரைகளை நம்ம சொல்ல முடியும், நடைப்பயணங்கள் நம்ம சொல்ல முடியும். ஆனால் இங்க வந்து பிஜேபி யாத்திரைன்றது கலவரத்தை தூண்டுறதும், மக்கள்கிட்ட வந்து தவறான ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்துறதும், அரசியல்ல முதிர்ச்சி இல்லாத அயோக்கியத்தனத்தை செய்வதும் தான் பிரதானம். வேலை பிடிச்சிக்கிட்டு ஒரு யாத்திரை போனார் எல்முருகன், வேல் யாத்திரைன்னு. என்ன நடந்துச்சு? மதத்தின் பேர்ல கலவரம், பஞ்சாயத்து 7.5 தான் நடந்துச்சு. 10 பைசா அதுக்கு பாஜகவுக்கு எந்த பலனும் இல்லை. ஆனா எல்முருகனுக்கு பலன் கிடைச்சது. இப்போ அவர் தோத்துட்டாலும் மத்திய இணையமைச்சர் ஆயிட்டார். நான் சொல்றது வந்து பொய்யா இருந்தா உங்களுக்கே தெரியும் நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு. அண்ணாமலை அவரு யாத்திரை போறேன்ட்டு ஒரு சொகுசு வாகனம், அந்த 100 நாள் யாத்திரைன்னு ஆரம்பிச்சாரு. அந்த யாத்திரை தொடங்கும் போது அண்ணாமலையோட சொத்து மதிப்பு என்ன, உண்மையா வெள்ளை அறிக்கை வெளியிட்டாருன்னா அவர் சிக்கி சின்னாவனமாய் தெருவில் நிற்பார். இப்ப தெருவில் தான் இருக்காரு, ஆனா நல்லா பணம் சம்பாதிச்சார். வெளிநாடு இவர் ஊழலை பத்தி பேசுவார், பொட்டி பொட்டியாத்த போய் நம்ம இவர்கிட்ட கொடுப்பாரு. யார்கிட்ட? இந்த கிண்டில இருக்காருல ஒருத்தர், அவர்கிட்ட கொண்டு கொடுப்பாரு. ஆனா அவருகிட்ட கொடுக்குற போது இவரு எப்படி இவ்வளவு பெரிய சொத்துக்களுக்கு அதிபதியா வசதிய வாய்ப்புகளை கொண்டு வந்துட்டாருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க எல்லாம் மாஜி ஐபிஎஸ்ஆ இருக்கும்போது என்ன இவருக்கு சொத்து மதிப்பு, இவங்க ஒய்ஃப்க்கு பேர்ல என்ன சொத்து இருந்தது, இன்னைக்கு எப்படி இவர் வந்து ஒரு விஷயங்கள் நடக்குது. அவருக்கு 3 லட்ச ரூபா கொடுத்து ஒரு வாட்ச் வாங்குறார், ரபேல் வாட்ச். அது 3 லட்சம் கிடையாது, அதை விட விலை உயர்ந்த விலை. ஆனா அதுக்கு ஒரு துண்டு சீட்டு, இந்த அண்ணாச்சி கடையில் எழுதி கொடுப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு துண்டு சீட்டு பில்லு கேட்ட உடனே, செந்தில் பாலாஜி கேட்ட உடனே, ஏன்னா இவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து சிம்ம சொப்பனம் செந்தில் பாலாஜி. கொங்கு பெல்ட்ல, கோவை மண்டலத்துல கொங்கு பெல்ட்ல சிம்ம சொப்பனமா இருப்பது வந்து செந்தில் பாலாஜி. அவரை ஒடுக்கிடலாம், காலி பண்ணிடலாம், என்னென்னமோ முயற்சி எடுத்து பார்த்தாங்க, ஒன்றும் செல்ஃப் எடுக்கல. இப்ப என்ன நம்ம பேச போறோம் அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் இல்லைங்க. இந்த யாத்திரை போனார்ல, இப்ப அண்ணாமலை கூட வந்து பஸ்ல போனார், 100 நாள் யாத்திரை, அங்கங்க ஏதோ பண்ணுது, அப்பப்ப ஏதோ ஒரு போட்டோ போடுவார், ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பாரு. ஆனா நயினார் நாகேந்திர யாத்திரை, அதுவும் இந்த இறுதி யாத்திரை, இது வந்து திருப்பி சொல்றேன், இது நான் சொல்லல இந்த வார்த்தையை. மேடையில நயினார் நாகேந்திரன் பேசும்போது சொன்ன அந்த வார்த்தையை தான் நான் திருப்பி இங்க ரிப்பீட் பண்றேன். அவரு தர்ச்ச வாய் உளறிட்டார் இறுதி யாத்திரைன்னு. நாம அப்படி யாரையுமே அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டோம். இன்னும் பல ஆண்டுகள் அவங்க வந்து யாத்திரை பண்ணிக்கிட்டே இருக்கட்டும், தப்பு கிடையாது. அந்த புதுக்கோட்டையில் நடந்த அமித்ஷா முன்னாடி நடந்த அந்த யாத்திரை நிறைவு நாள், அது இறுதி நாளுடைய யாத்திரை, யாத்திரையினுடைய இறுதி நாள் அப்படிதான் சொல்லணும். அவர் இறுதி யாத்திரைன்ட்டார். சரி போய் தொலைது. அமித்ஷாவை மேடையில உட்கார வச்சுக்கிட்டு நயினார் நாகேந்திரன் பேசிய பல பேச்சுகள்ல பிரதானமான ஒரு பேச்சு, யாரை காப்பாற்றுவதற்காக இந்த பாஜக முன்னெடுக்கிறது, யாருடைய கைப்புள்ள இந்த நபர், யார் வளர்க்கிறார் இந்த நபர்களை, இந்த நபரை யார் வந்து வளர்த்து, யார் இறக்கி விட்டுருக்க அரசியலுக்குள்ள அப்படின்றத பட்டவர்த்தனமா நம்ம நயினார் நாகேந்திரன் அந்த மேடையில உள்துறை அமைச்சரை வச்சுக்கிட்டு, பாஜகவுடைய தலைவராக இருந்தா கூட அவர் நாட்டினுடைய உள்துறை அமைச்சர், அவர் கீழே தான் இடி வருது, ஐடி வருது, சிபிஐ வருது, எல்லாமே அவர் கீழே தான் வருது. அப்ப அந்த அடிப்படையில அவரை மேடையில உட்கார வச்சுக்கிட்டு ஒரு விஷயத்தை சொல்கிறார் என்றால் எவ்வளவு தெளிவான விஷயத்தை அவர் பேசுறாரு. அப்ப பிஜேபியோட ஸ்டாண்ட் என்னன்றதை அவர் உடைச்சிட்டார். இதுதான் எங்க ஸ்டாண்டுங்க, இப்படிதான் நடக்க போகுது, இந்த வழக்குல இப்படிதான் நடக்க போகுது, இதுதான் என்பதை பட்டவர்த்தனமாக உடைச்சு விட்டுட்டார் நயினார் நாகேந்திரன். அது என்ன சொன்னாரு, ஏன் சொன்னாரு, எப்படி போக போகிறது இனிமே வழக்கு அப்படின்றத பத்தி பார்க்க போறது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிற அன்பு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஆக்சுவலா அந்த அவருடைய யாத்திரை எப்ப போனாருன்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு தெரியல, நான் இந்த ஊடகத்துல தான் இருக்கேன், ஆனா எனக்கு தெரியல. யாத்திரை போன மாதிரி, யாத்திரைனா ஒரு பெரிய கூட்டம், இவங்க நடக்கிறதே கிடையாது. அண்ணாமலை கூட நடக்கவே இல்லை. சும்மா எங்கேயோ ஒரு 10 மீட்டர் நடப்பார், அப்புறம் அந்த பஸ்ஸுக்குள்ள ஏறிப்பாரு. சொகுசு பஸ், எல்லா வசதி வாய்ப்புகளும் உள்ள இருக்கும். உள்ள என்ன இருந்துன்னு யாருக்கும் தெரியாது. எல்லா சகலம், நீங்க சகலம் அப்படின்றதுக்குள்ள நீங்க எல்லா அடைமொழியும் வச்சுக்கலாம். அது கோடி கோடியாக அவர் சொத்து சேர்த்ததுக்கு அந்த யாத்திரை மிக பலனாக இருந்தது. ஒரு ஒரு மாவட்டத்துக்குள்ள வண்டி போகும்போதும் நம்ம அவருடைய அடிப்படியா ஒருத்தர் இருந்தார், அமர் பிரசாத் ரெட்டி. அவர் என்ன ஆனார்னு இப்ப இல்ல, ரொம்ப சைலண்டா இருக்காரு. ஆள் இருக்காரா இல்லையா, கட்சியில வச்சிருக்காங்களா, தூக்கி விட்டாங்களா, எதுவும் தெரியல. அவர் மூலமாக பல பேரை மிரட்டி உருட்டி ஈடி வரப்போது உனக்கு, ஐடி டிப்பா வரும் அப்படின்னு சொல்லி மிரட்டி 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 பல கோடிகளை சுருட்டினார்கள் அந்த யாத்திரை டைம்ல, அந்த 100 நாள் யாத்திரை டைம்ல. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் வச்சுங்களேன். இப்ப இவர் ஒரு யாத்திரை போயிருக்காரு, அவர் மட்டும் சம்பாதிக்கிறதா, நான் தலைவரா வந்து நான் சம்பாதிக்க கூடாதான்னு சொல்லி இவரும் ஒரு யாத்திரை போயிருக்காரு. என்ன பண்ணாருன்னு தெரியல. இது வந்து இறுதி நாள் யாத்திரை, யாத்திரையுடைய முடிவு நாள் அன்னைக்கு அமித்ஷா வந்து வந்து பயங்கரமா பேசுவார்னு நினைச்சிட்டு சொன்னாங்க. இதோ இன்னைக்கு வரப்போறார், இன்னைக்கு வரப்போறாருன்னு சொன்னாங்க. சொல்லி சொல்லி ஒரு வழியா வந்து சேர்ந்துட்டார். புதுக்கோட்டையில அவர் வந்து பேசினார். அவர் பேசின பேச்சு அப்புறம் பேசுவோம் நம்ம. இப்போ அவரை முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டு நிறைய விஷயம் திமுகவை பயங்கரமா அட்டாக் பண்ணி நயினார் நாகேந்திரன் பேசினாரு. அது தப்பு இல்லை, எதிர்கட்சியா இருக்கிறவங்க பேசதான் செய்வாங்க. ஆனா அப்படி பேசிக்கிட்டு இன்னொன்னு சொன்னார். கரூர்ல ஒரு சம்பவம் நடந்ததுங்க, கரூர்ல ஒரு 41 பேர் செத்து போயிட்டாங்க, அந்த சம்பவத்துக்கு முழுக்க முழுக்க காரணம் செந்தில் பாலாஜி என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் அமித்ஷாவை மேடையில வைத்துக் கொண்டு பேசினார். இப்போ நாம எல்லாரும் என்ன பேசிட்டு இருக்கோம், நான் உட்பட எல்லாரும் என்ன பேசிட்டு இருக்கோம், சோசியல் மீடியா திறந்தீங்கனாவே, மெயின் ஸ்ட்ரீம் சேனல் திறந்தீங்கனாவே, டிவியை போட்டீங்கனாவே தவெகவுக்கு சிபிஐ சம்மன் அனுப்பியது, தவெக நிர்வாகிகளை சிபிஐ டெல்லியில புழிஞ்சு எடுத்தாங்க, மணிக்கணக்கில் கேள்வி கேட்டாங்க, எழுத்துப்பூர்வமா எழுதி வாங்கினாங்க, ஏராளமான கேள்விகள் கேட்டாங்க, டிரைவர் உளறினாரு, விஜய் மாட்டிக்கிட்டாரு, விஜய்க்கு விரைவில் சம்மன், விஜய் 12ஆம் தேதி அங்க போறாரு இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம சொல்லிட்டே இருக்கோம் நமக்கு கிடைக்கிற தகவல் மூலமா. அருண்ராஜ் ஐஆர்எஸ் விஆர்எஸ் கொடுத்துட்டு இப்ப தாவேக்கால சேர்ந்திருக்கிற அருண்ராஜ் ஐஆர்எஸ், நடிகர் அருண்ராஜ் ஐஆர்எஸ், ஏன்னா அவர் நடிக்க ஆரம்பிச்சார், ஜனநாயகம்ல அவர் நடிச்சிருக்காரு, அதனால இனிமேல் நடிகர் ஐஆர்எஸ், நடிகர் அருண்ராஜ் சொல்லலாம் நம்ம. அந்த நடிகர் வந்து அவருடைய பேட்ச்மேட் ஒருத்தர் சிபிஐல அந்த டீம்ல இருக்காருன்னு புலகாய்ந்து அடையுது தவெக மங்குனி கும்பல். ஆனா இன்னொரு உண்மை தெரியல, நம்ம அருண் இருக்கார்ல, கமிஷனர் அருண், சென்னை கமிஷனர் அருணுடைய பேட்ச்மேட்டும் அந்த சிபிஐ அந்த அதிகாரிகள்ல ஒருத்தரா இருக்காராம். யோசிச்சு பாருங்களேன். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சிபிஐ நெருங்கிடுச்சு, விஜயை பிடிக்க போது, கைது பண்ண போது அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில திடீர்னு பார்த்தா இல்ல இல்லைங்க, சிபிஐ என்னங்க சிபிஐ ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க, நான் குற்றம் சாட்டுற மாநில ஒரு கட்சியினுடைய தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் நானு, யாருன்னா நயினார் நாகேந்திரன். அவர் சொல்றாரு, இந்த கரூர் வழக்கில் 41 பேர் செத்ததுக்கு பிரதானமான காரணம், முக்கிய காரணம் செந்தில் பாலாஜி என்று குற்றம் சாட்டுகிறேன்னு ஒருத்தர் வந்து அமித்ஷா உள்துறை அமைச்சரை வச்சுக்கிட்டு பேசுறாருன்னா அவர் கீழே இருக்க சிபிஐ எந்த நோக்கத்தை நோக்கி போகும்? விஜயை காப்பாற்றுகிற வேகத்துல இவர் பேசுறாருன்னா அப்ப விஜய்க்கு வந்து களம் இறக்கி விட்டது யாரு? விஜயை காப்பாத்துறது யாரு? விஜய் கைப்பத்தி இன்னைக்கு வந்து மடக்கி வச்சிருக்கிறது யாரு? வெளிப்படையா தெரிஞ்சு போச்சா? பாஜகவுடைய கைப்புள்ளதான் விஜய் அப்படின்னு தெரிஞ்சு போச்சா? இறக்கி விட்டது யாருன்னு தெரிஞ்சு போச்சா? 41 பேரை கொன்னாலும் பரவாயில்ல, உன் மேல எந்த வழக்கம் வராது, சும்மா மிரட்டி வச்சிருப்போம், ஏன்னா நாங்க சொல்றதை நீ கேட்டா உன்னை இப்படி ஃப்ரீயா விட்டுருவோம், இல்லைன்னா உனக்கு மவனே திகார் ஜெயில் தான், களி தான் திங்கணும், நீ கட்சியை முடக்கிடுவோம், ஏகப்பட்ட எந்த ஒன்றா செய்யலாம். ஏன்னா நீங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்கிற வரை 14ஆம் ஆண்டு 2014 மோடி அவர்கள் வந்து இங்க பாரதத்தினுடைய பிரதமராக வந்த பிறகு இன்னைக்கு வரைக்கும் மக்கள் விரோத செயல் மட்டும்தான் நாடு முழுக்க நடக்குது, இல்லைன்னு யாரும் மறுக்கவே முடியாது. நம்முடைய பார்வையாளர்ல நிறைய பேர் எனக்கு கமெண்ட் எல்லாம் போடுறீங்க, சார் மோடியை பத்தி பேசாதீங்க, அவர் வந்த பிறகு அந்த நாடு பயங்கரமா அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்றீங்க. இது வந்து உங்களுடைய பார்வைங்க. என் பார்வையில நிச்சயமாக மோடியை நான் ஒத்துக்கவே மாட்டேன். மோடி வந்த பிறகு இந்த நாடு கீழ்த்தரமாக 50 ஆண்டு கீழே போயிடுச்சு. வளர்ச்சி பாதை ஒண்ணுமே இல்லை. பொதுத்துறை நிறுவனங்களை வித்து வாயில போட்டுக்கிட்டாங்க. ஒரு பொதுத்துறை நிறுவனத்தையும் உருவாக்கல. இப்போ கடன் வராக்கடனை பணக்காரனுக்கு தள்ளுபடி பண்றாங்க. அம்பானி அதானி தான் வளர்ந்துருக்கான் உலக பணக்கார வரிசையில. பாத்துக்கிட்டு இருக்க நீயும் நானும் வளர்ந்துருக்கோமா? நம்முடைய தனிநபர் வருமானம் உயர்ந்திருக்குதா? தனிநபருக்கான ஏதாவது ஒரு விஷயம், வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தை ஏதாவது ஒண்ணு இந்த மோடி அரசாங்கம் பண்ணி கொடுத்துருக்கா? எதுவுமே பண்ணல. ஆனா அவங்க பண்ணி கொடுத்தது எல்லாமே யாருக்கு செய்து கொடுத்துருக்காங்கன்னா வசதி படைத்தவர்கள் மேல்தட்டு வர்க்கத்துக்கு மட்டும் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இப்ப இந்த மாதிரி வந்து அவங்க ஆளாத மாநிலங்கள்ல ரெண்டா மாற்றாந்தாய் மனப்போக்கு தான் வேலை செய்யறாங்க. ஒரு கண்ணுல சுண்ணாம்பு, ஒரு கண்ணுல வெண்ணெய். உத்தரப்பிரதேசத்துக்கு அள்ளி கொடுப்பாங்க, குஜராத்துக்கு அள்ளி கொடுப்பாங்க, பீகாருக்கு அள்ளி கொடுப்பாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு கொடுக்கவே மாட்டாங்க, கேரளாவுக்கு தரவே மாட்டாங்க, கர்நாடகாவுக்கு கொடுப்பாங்க, ஆந்திராவுக்கு தர மாட்டாங்க. ஆனா ஆட்சி அதிகாரத்தை மட்டும் பின்வாசல் வழியா பிடிக்க ட்ரை பண்ணுவாங்க. சோ இப்படி மேடையில உட்கார வச்சுக்கிட்ட, உள்துறை அமைச்சரை மேடையில உட்கார வச்சுட்டு ஒருத்தர் பேசுறாருன்னு சொன்னா நீங்க என்ன கணக்குல எடுப்பீங்க? அப்ப பாஜகவினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிற என்னதான் தன்னாட்சி அமைப்பாக சிபிஐ இருந்தாலும் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய பிரதமரோ உள்துறை அமைச்சரோ சொல்றதுதான் அவங்க கேட்பாங்க. அப்போ அவரை மேடையில வச்சுட்டே ஒருத்தர் பேசுறாரு, குற்றவாளின்னு ஒருத்தரை பின் பாயிண்ட் பண்றாருன்னா இவருடைய சிம்ம சொப்பனமா செந்தில் பாலாஜி இருக்காரு. துப்பு கிடையாது. மக்கள்கிட்ட போய் நான் இந்த நல்லதெல்லாம் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்க பாஜகவுக்கு துப்பு கிடையாது. தமிழ்நாட்டுல அவங்க கால் பதிக்கவே முடியாது. 4 எம்எல்ஏ எப்படி வந்தாங்க? நயினார் எதை வச்சு ஜெயிச்சாரு? ரெட்டலையை வச்சுதான் ஜெயிச்சாரு. ரெட்டலையை வச்சுதான் அந்த 4 எம்எல்ஏவும் ஜெயிச்சாங்க. வெறும் தாமரை வச்சுக்கிட்டு ஜெயிக்க முடியாது இவங்களால, நல்லா தெரியும் அவங்களுக்கு. 4 ஆண்டு காலம் எடப்பாடி அடிமையா வச்சுதான் நடத்தினாங்க. மிக மோசமான நிலைமைக்கு அதிமுக சிதறுண்டு போவதற்கும் பாஜக தான் காரணம். ஏன்னா அதுக்கு என்ன காரணம்னா பாஜக மட்டும் காரணம் இல்ல, எடப்பாடி கோஷ்டியும் அந்த அமைச்சர்களும் பண்ண அயோக்கியத்தனமான ஊழல் தான். இவங்க நேர்மையா இருக்கிற மாதிரி சீனை போடுவாங்க, மொத்த எல்லார் மேலேயும் ஊழல் இருக்கு, ஊழல் குற்றச்சாட்டு அவ்வளவு வச்சிருக்காங்க. இதெல்லாம் நாங்க கையில எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டி மிரட்டி அவங்கள கைப்பாவையா வச்சுட்டு இருக்கு. ஸோ மேடையில இந்த விஷயத்த வந்து நயினார் பேசினார் இல்லையா, இது உண்மையாக இருக்கும் பட்சத்துல இவர் சொல்றது வந்து இதுதான் அவங்களோட ஸ்டாண்ட். பிஜேபியோட ஸ்டாண்ட் என்ன? விஜயை குற்றம் சாட்டுவதில்லை, விஜய் மீது குற்றம் இல்லைன்னு சொல்வதற்காக மாநில அரசாங்கத்தின் மீது பழி போடுவதற்கான வேலையை கரெக்டா செய்யறாங்கன்னு புரிஞ்சிச்சு அவங்களுக்கு. அதுதான். அப்ப இவங்களுக்கு இதுதான் திட்டம்னா சிபிஐ என்ன பண்ணும்? இவங்க சொல்றதுதான் செய்யும். ஆனா என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க, ஆனா நீங்களே சொல்றீங்க சிபிஐ நெருங்கி விட்டது, சிபிஐ வந்து வளையத்துக்குள்ள மாட்டிக்கிட்டாரு விஜய், சிபிஐ பிடிக்குது விஜய் அப்படின்னு சொல்றீங்களே, அப்ப நீங்க பேசுறதுலே முரண்பாடா இருக்க, நீங்களே மாத்தி பேசுறீங்களா, அப்ப உங்களுக்கே தெரியலையான்னு கேட்பீங்க. இல்லைங்க, உண்மையிலேயே சிபிஐ விஜயை வளைக்கிறது, சிபிஐ உருட்டுது, சிபிஐ மிரட்டுது, 4 பேரை வந்து விரட்டி விரட்டி பிடிச்சி டிரைவரை கேள்வி மேல கேள்வி கேட்டதுல உண்மை, எதுவுமே பொய் இல்ல. சிபிஐ வந்து சம்மன் கொடுத்திருக்கு, 12ஆம் தேதி போய் விஜய் ஆஜராக போறாரு, இதெல்லாம் கரெக்ட் தான். ஏன் சிபிஐ நெருக்கி கொண்டிருக்கிறதுனா விஜய் வந்து சிபிஐ வளையத்துக்குள்ள போகணும், சிபிஐ கண்ட்ரோலுக்குள்ள அவர் போகணும். அப்பதான் அவங்க சொல்றத விஜய் வந்து செய்வார். அவங்க சொல்றதுன்னா எவங்க? பிஜேபி. பிஜேபி சொல்றத விஜய் கேட்டார்னா தலைக்கு மேல ஒரு கத்தி இருக்கு தம்பி, நிமிந்து எந்திரிச்சு நீ இப்படி நிமிந்து பாத்தீங்கன்னா போட்டுரும், மண்டைய பதம் பாத்துரும். எனக்கு குனிஞ்சே இரு, நீ எனக்கு அடிமையா சேவகம் பண்ணு, உன்னை நான் வந்து விட்டுட்டு போவேன். நிமிந்து பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சுன்னா உனக்கு ஆபத்து அப்படின்னு சொல்வதுதான் சிபிஐ, ஐடி, இடி போன்ற கத்திகளை தலைக்கு மேல தொங்க விட்டு வேடிக்கை பார்த்து. இதுதான் அதிமுக எல்லா தலைவர்களும் மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
இதைத்தான் இப்ப இதுக்காகத்தான் தொடர்ந்து சிபிஐ நெருக்கிட்டே இருக்கு. இப்ப நயினார் அப்படி பேசினாருடா, அக்கா தமிழிசை ஒண்ணு பேசினாங்க, அதுதான் ஹைலைட், உச்சகட்டம். இப்ப நம்மளாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், உங்களுக்கும் எனக்கும் என்ன தெரியும்னா, திமுக ஒரு அணி, இந்தியா கூட்டணியில திமுக இருக்கு, விசிகா இருக்கு, திமுக அணியில விசிகா இருக்கு, காங்கிரஸ் இருக்கு, கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க, மதிமுக இருக்கு, இன்னும் சில இஸ்லாமிய அமைப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இஸ்லாமிய கட்சிகள் இருக்குன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இந்தியா கூட்டணியில. அதிமுக கூட்டணியில ஏற்கனவே இருந்த கடந்த தேர்தலில் கூட்டணியில இருந்தா பல பேர் பிரிஞ்சு போயிட்டாங்க, தனியா இருக்காங்க, இருக்காங்களா இல்லையான்னு தெரியாது. என்டிஏ கூட்டணியே உடஞ்சு போய் தான் இருக்கு. பாமக ரெண்டா உடஞ்சு போச்சு, அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை, தனித்தனியா இருக்காங்க. தேமுதிக தனியா இருக்குது. இன்னும் பிற கட்சிகள், கிருஷ்ணசாமி எங்க இருக்காருன்னு தெரியல, ஜான் பாண்டியன் எங்க இருக்காருன்னே தெரியல, இன்னும் பல பேரும் வந்து தனி பாரிவேந்தர் என்ன பண்றாருன்னு தெரியல. ஒத்த ஓட்டா இருந்தாலும் ஒத்த கட்சியா இருந்தாலும் அது 10 பேர் இருந்தா கூட அது ஒரு கட்சியாக அங்கீகாரம் பண்ணியிருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியல. இப்போ நமக்கு தெரிஞ்சு நம்ம என்டிஏ கூட்டணியில தமிழ்நாட்டுல அதிமுகவும் பாஜகவும் இருக்கு. டிடிவி தனியா போயிட்டாரு, ஓபிஎஸ் தனியா இருக்காரு. ஓபிஎஸ் கட்சி இல்ல, ஆனா அவரு தனியா இருக்காரு. டிடிவி தனியா இருக்காரு. இப்ப எல்லாருமே தனித்தனியா இருக்காங்க. இப்ப இருக்கிறது அதிமுகவும் பாஜகவும் மட்டும்தான். பாஜக அதிமுக தயவுல தான் கடந்த தேர்தலில் 4 எம்எல்ஏக்களை பெற்றார்கள். எம்பி தேர்தலில் அவங்க இல்ல, பிரிச்சுக்கிட்டு தனித்தனியா நின்னாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த தேர்தலில் அதிமுகவோட நாங்க கூட்டணின்னு சொல்லிட்டாங்க, உள்ள வந்துட்டாங்க. அண்ணாமலை, அதாவது எடப்பாடி கொண்ட நாம்ஸ் படி அண்ணாமலையை வந்து மாத்திட்டாங்க. இப்ப நயினார் வந்துட்டார். நயினார் எடப்பாடி என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறாருன்னு சொல்றாங்க. நயினார் எடப்பாடியை பத்தி எதுவும் பேசுறதே இல்லை. ஆனா அக்கா தமிழிசை என்ன பேசுனாங்க அப்படின்னா, அவங்க எப்பவுமே பேசுறது தான். அவங்க இங்க மாநில தலைவரா இருக்கும்போதும் சரி, அவங்க பல விஷயங்கள் அரசியல் பண்ணிட்டு இருக்கும்போதும் சரி, அவங்க சொன்ன விஷயம்னா, எப்பாடுபட்டாவது தமிழ்நாட்டுல தாமரை மலர வைப்போம் அப்படின்னு பேசிட்டே இருப்பாங்க. தாமரை மலரும், தாமரை மலரும்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா தாமரை மலருமா மலருமானா இங்க மலரவே இல்லை. அது இன்னொரு கொடி மீது சார்ந்து படர்ந்து அதுக்கப்புறம் இலை துளிர்த்த பிறகுதான் தாமரை மலர்ந்தது. அதுவும் 4 இடத்துலதான் இலையின் உதவியால தான் தாமரை மலர்ந்தது, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனா அக்கா என்ன பேசுறாங்க, அமித்ஷா மேடையில வச்சுக்கிட்டு, இலைகள் உதிர்ந்து போனாலும் இலைகள் துளிர்க்காமல் போனாலும் தாமரை மலர்ந்தே தீரும். திரும்பி சொல்ற, இலைகள் துளிர்க்காமல் போனாலும் இலைகள் துளிர்க்காமல் போனாலும் தாமரை மலர்ந்தே தீரும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம்னா, இலை தோத்துரும், இலை துளிர்க்காது, கருகிடும், இலைக்கு வேலை இல்லை, ஆனா தாமரை மலரும். எப்படி மலரும்? இங்க தாமரை நிச்சயமா பாஜக ஒரு இடத்துல கூட டெபாசிட் வாங்குவதற்கு தகுதியான கட்சியாக இல்லை. நோட்டாவுக்கு கீழே தான் அவங்க.
ஏதாவது மிஷின்ல திருட்டுத்தனம் பண்ணியோ, வாக்காளர் லிஸ்ட்ல எதனா திருட்டுத்தனம் பண்ணியோ, இந்த SIR மூலமா ஏதாவது மோசடித்தனம் பண்ணியிருந்தா மட்டும்தான் சில இடங்கள்ல ஓட்டு அவங்களால வாங்க முடியும். மற்றபடி அவங்க ஓட்டு வாங்குறதுக்கு பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல இடம் இல்லை. ஏன்னா மதவாத கட்சியை நம்ம ஊக்குவிக்கிறதே கிடையாது, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனா எந்த நம்பிக்கையில இவங்க பேசுறாங்கன்னா, மேடையில இருப்பது அமித்ஷா, அமித்ஷாவுடைய கைப்பாவை தான் தேர்தல் கமிஷன், அமித்ஷாவுடைய கைப்பாவை தான் சிபிஐ, அமித்ஷாவுடைய கைப்பாவை தான் ஐடி, அமித்ஷாவுடைய கைப்பாவை தான் இன்ன பிற அமைப்புகள், இடி உட்பட இன்ன பிற அமைப்புகள் எல்லாமே அமித்ஷா கண்ணசைவுல தான் வேலை செய்யும். மோடி கூட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாத்துக்கும் சூத்திரதாரி அமித்ஷா தான். அவரை மேடையில வச்சு அக்கா சொல்றாங்க, தமிழிசை அக்கா, இலை துளிர்க்காமல் போனாலும் தாமரை மலரும். அவ எந்த நம்பிக்கையில சொல்றாங்கன்னு எனக்கு தெரியலங்க. ஆக திமுக, அதாவது திமுகவுக்கு மாற்றாக நாங்க தான் இருக்கோம், நாங்க தான் அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கு இடையிலேயே கூட்டணியில நாங்க இருந்தாலும் அந்த கூட்டணிக்கு தலைமையா இருக்கிற அதிமுகவை நாங்க மதிக்க மாட்டோம், அதிமுக தூக்கி மிதிச்சுட்டு நாங்க மேலே ஏறி வந்துருவோம்னு சொல்லாத ஒரு பதில் தான் அது. அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, பாஜக எப்பவுமே எல்லா மாநிலங்களும் பின்வாசல் வழியா தான் வருவாங்க. இந்த மேடையில வந்து என்டிஏ தலைமையில் கூட்டணி மீண்டும் உறுதிப்படுத்துறாங்க. என்டிஏ தலைமையில் தான் தமிழ்நாட்டுல ஆட்சி அமைக்கும், என்டிஏ தான் ஆட்சி அமைக்கும், மோடி தலைமையிலான ஆட்சியை தான், மோடியினுடைய ஆளுகைக்குட்பட்ட ஆட்சி தான் தமிழ்நாட்டுல நடக்கும் அப்படின்னு சொன்னா, அப்ப எடப்பாடி முதல்வர் இல்லை. எடப்பாடி முதல்வர் இல்லைன்னா எடப்பாடி தலைமையில சமீபத்தில் நடந்த பொதுக்குழு என்ன தீர்மானம் போட்டாங்க? எடப்பாடியை முதல்வராக ஏற்றுக்கொள்ளுகிற கட்சிகளை மட்டும்தான் நாங்க கூட்டணியில சேர்ப்போம், எடப்பாடி தான் முதல்வர் வேட்பாளர், எடப்பாடி ஒத்துக்கிற கட்சி தான் நாங்க இந்த கூட்டணியில சேர்ப்போம் அப்படின்னு தெளிவாக ஒரு தீர்மானம் போட்டு அனுப்பிய பிறகும் எடப்பாடியை லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றா, எடப்பாடியில ஒரு ஆளே கிடையாது, நான் வைக்கிறது தாண்டா சட்டம்னு அமித்ஷா முன்னிலையில ஆட்களை பேச விட்டு ஏவி விட்டு அவங்க தெளிவா இருக்காங்க. எடப்பாடியை விரைவில் வீட்டுக்கு அனுப்புறாங்களா இல்ல ஜெயிலுக்கு அனுப்புறாங்களான்னு தெரியாது. எடப்பாடி நிலைமை கஷ்டம்தான். ஏன்னா இப்ப எடப்பாடி வந்து அமித்ஷாவை வரவேற்க போல, நான் வந்து தலைச்சிறந்த அடிமை அப்படின்னு எல்லாரும் அவர் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அடிமை எல்லாம் கிடையாது நானு, நீங்க சும்மா என்னைய வந்து ஏத்தி பாக்குறீங்களா, அதெல்லாம் தேவையே இல்லை, நான் வர முடியாது, அமித்ஷாவா யாரா இருந்தா எனக்கு என்ன, நான் கூட்டணி முடிவு பண்ணவே இல்லை, நான் முதல்வர்னு அறிவிக்க சொல்ல நான் வரேன் அப்படின்ற மாதிரி அவர் பிரச்சாரத்துக்கு போறேன்டான்னு போயிட்டாரு. 2 நாள் அமித்ஷா தமிழ்நாட்டுல சுத்திட்டு இருக்காரு, பார்க்கவே இல்லை. நான் இப்ப பேசிட்டு இருக்கிற வரைக்கும் அவர் பார்த்த மாதிரி தெரியல. அப்ப அமித்ஷா பார்ப்பதையே தவிர்த்தார் எடப்பாடினா என்ன காரணம்னா, கூட்டணிக்கு தலைமை யாருன்றதுல இன்னும் இழுபறி நிலை நீடிக்குது. அதாவது முடிவு பெறவே இல்லை, முற்று பெறவே இல்லை. முற்று பெற்ற அடுத்து எந்தெந்த சீட்டுன்னு கேட்பாங்க. 75 இடங்களை கேட்டு அப்புறம் 50 இடங்களை நிக்கிறாங்க.
என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அது சீட் ஷேரிங் பத்தி அடுத்து இன்னொரு வீடியோ இருக்கு. நான் அதுல தெளிவாக திமுக அதிமுகவுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு, இப்ப வரைக்கும் எப்படி அந்த கூட்டணியை பேசிக்கிட்டு இருக்காங்க, என்னென்னலாம் நடக்கும், நாம விசாரிக்கிற பல பேர்கிட்ட நம்ம விசாரிச்சிருக்கோம். அது அடிப்படையில நான் வேற ஒரு வீடியோ போடுறேன். இந்த அமித்ஷாவுடைய வருகையினால் தமிழ்நாட்டுல எந்த மாற்றமும் நடக்கல. நிறைய பேருக்கு பதில் சொல்லியிருக்காங்க. பாஜகவுடைய திட்டம் பனால் ஆயிருச்சு, எதிர்பார்ப்பு ஏமாற்றம் ஆயிருச்சு. இவர் நினைச்சாரு அமித்ஷா வந்தோடனே எல்லாரும் போய் காலில் விழுவாங்க அப்படின்னு நினைச்சாரு, விஜய் உட்பட தூது விடுவாங்கன்னு நினைச்சாரு. எதுவுமே நடக்கல. எதுவுமே நடக்காம அநியாயமா பரிதாபமான நிலைமைக்கு உள்துறை அமைச்சரை இப்படியாடா கூட்டு வந்து நீங்க வந்து காலி பண்ணி அனுப்புவீங்க. இதுல வேற அவர் பொங்கல்லாம் வேற கொண்டாடிட்டு போயிருக்காரு. பொங்க வைக்க வந்தார், கடைசியில அவருக்கே விபூதி அடிச்சிட்டானுங்க. போயிட்டு வா ராஜா, தமிழ்நாடு அப்படிலாம் கிடையாது, நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாதுன்னு சொல்லி விபூதி அடிச்சிட்டாங்க. என்ன நடக்க போகுதுன்றது தெரியல. ஆக மொத்தம் இப்ப வரைக்கும் இந்த இந்த புதுக்கோட்டை கூட்டத்தினுடைய பேச்சினுடைய சாராம்சம் எப்படி இருக்குன்னா, எடப்பாடி அதிமுகவுக்கும் பாஜகவுக்குமான அந்த கூட்டணி முறிந்து விட்டது அப்படித்தான் தோணுது. தெளிவா சொல்றேன் நானு, அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் நான் சொல்லலை, அதை மட்டும் புரிஞ்சுங்க. எடப்பாடி அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி முறிந்து விட்டதாகத்தான் நாம் புரிந்து கொள்கிறோம். இனி அடுத்தது என்ன பண்ண போறாங்க, எப்படி பண்ண போறாங்க, என்ன செய்ய போறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்க்கணும். வேறு எந்த தகவல்கள் வந்தாலும் அது சம்பந்தமாக உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்க அன்பு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.